எனது மகன்கள் தலைமறைவாக இல்லை, அவர்கள் குறித்து தவறான தகவல்கள் வெளியாகி வருவதால் வெளியே சென்று இருக்கலாம் என பாடகர் மனோவின் மனைவி ஜமீலா தெரிவித்துள்ளார்.
என் வீட்டுக்காரர் வந்து 40 வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில எப்படி இருந்தாங்கன்னு தெரியும். 39 வருஷமா இந்த சென்னையில நான் எப்படி இருக்கேன்னு தெரியும் எல்லாருக்கும். இப்படி எப்படி பேசுறாங்க, எப்படி காட்டுறாங்கன்றது எங்களுக்கு புரியவே மாட்டுது. பின்னாடி யார் இருக்கான்னு தெரியாது. என் பையன் நைட்டு சொல்லிட்டாங்க, அம்மா கேஸ் கொடுக்கலாம்மா சொல்லிட்டாங்க. அப்பா வேற ஊர்ல இல்லடா, சின்ன பசங்க போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கான நானும் ஒரு தாய் தான், பசங்க பத்தி எனக்கு தெரியும், அந்த கவலை என்னன்னு எனக்கு தெரியும். ஜெயிலுக்கு போனா அதோட லைஃப் என்னன்னு எனக்கு தெரியும், அதனால வேணாடா சொன்னான். ஆனா நைட்டு மட்டும் என் பசங்க நல்லா திட்டுட்டேன் நானும். அந்த கோவத்துல அவங்க ரூம்குள்ள போய் நான் படுத்துட்டேன். எனக்கு மயக்கம் வந்துச்சு, படுத்துட்டேன். அப்படியே காலையில வந்து பாக்குறேன், வேலை செய்யறவங்க கிட்ட கேட்டா ஹாஸ்பிட்டல் போறோம்னு சொல்லிட்டாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ள மீடியால என்னென்னமோ போட்டுட்டு என்னமோ பண்ணிட்டாங்க. அவங்க பயந்துட்டு அவங்க ஃபோன் சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்கே இருக்காங்க, என்ன இருக்காங்க தெரியவே மாட்டேன். நானே அந்த கவலை என் வீட்டுக்காரர் வேற ஊர்ல இருக்காங்க, பசங்க வேற எங்க இருக்காங்க தெரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.